செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பி. சண்முகம் இவ்வாறு தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் புதுக்கோட்டைக்கு வருகை தந்து அவர் நேற்று பேசுகிற போது 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக அணியினுடைய கூட்டணியினுடைய ஆட்சி அமையும் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தனித்த ஆட்சி என்பது அமைக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த லாவணி கச்சேரி என்பது பல மாதங்களாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமைக்க போறது கூட்டணி ஆட்சியா அதிமுகவுடைய தனித்த ஆட்சியா என்கிற பிரச்சனைக்கு முதல்ல அவங்க தீர்வு காணணும். ஏன்னா இதுவரைக்கும் தமிழகத்தினுடைய வரலாற்றில் கூட்டணி ஆட்சி என்பதே இதுவரைக்கும் இருந்தது கிடையாது. அது கிட்டத்தட்ட 60களுக்கு முன்பாக முதல் முதல் சட்டப்பேரவை தேர்தல் 52 நடந்த போது ஒரு ஆட்சி, கூட்டணி ஆட்சி என்பது இருந்ததே தவிர அதற்கு பிறகு தனி பெரும்பான்மையுடன் தான் அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் தனித்த ஆட்சி என்பதுதான் தமிழகத்திலே வரலாறாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது பிஜேபி தமிழகத்தில் உள்ளே புகுந்து அதிமுகவை கைப்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் தைரியமாக நாங்கள் கூட்டணி ஆட்சிதான் என்று அவர்கள் பிஜேபியினர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தனித்த ஆட்சி அமைக்கப்படும் என்பதற்கான அறிவிப்பை இவர் வெளியிட்டிருக்கிறாரு. அப்படின்னா எப்படி ரெண்டு பேரும் தேர்தலில் சேர்ந்து நிற்க முடியும் என்கிற ஒரு அடிப்படையான கேள்வி என்பது எழுகிறது. முதல்ல ஆட்சி தனித்த ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்பதை ரெண்டு பேருமே முடிவுக்கு வராத நிலையில எப்படி அவங்க சேர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க, மக்கள்கிட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க என்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்பது எழுந்திருக்கிறது. நேற்றைய கூட்டம் இந்த சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறது என்பதுதான் அதை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல விரும்புறது. அதே மாதிரி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு அரசாங்கம் மக்கள் பொங்கலை ஒரு இனிப்புடன் கூடிய மகிழ்வுடன் கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 3000 பொங்கல் பரிசாக முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறாரு. இது தோல்வி பயத்துல முதலமைச்சர் அறிவித்ததா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. கொடுக்காம இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு? கொடுத்ததுனால தோல்வி பயம் என்று சொன்னால் இந்த பொங்கல் பரிசை கொடுக்காம இருந்திருந்தா அவர் என்ன மாதிரியானதை சொல்வார்? கொடுக்கணும்னு தானே சொல்லியிருப்பாரு. ஆகவே மக்கள் கொண்டாட வேண்டும் என்கிற முறையில இந்த கொடுத்திருக்கிறது என்பது வரவேற்கத்தக்க, தமிழ்நாடு அரசனுடைய இந்த அறிவிப்பு என்பது வரவேற்கத்தக்கது. அது பயத்தினால் கொடுக்கப்பட்டதாக அவர் சொல்றது என்பது ஏற்புடைய கருத்தல்ல. நிச்சயமாக திமுக தலைமையிலான இந்த அணி என்பது மிக வலுவான ஒரு அணி. இதை விட வலுவான அணி வேறொரு அணி என்பது தமிழகத்தில் இதுவரை உருவாகவில்லை. அதிமுக பிஜேபியில வேற யாருமே இதுவரைக்கும் சேரல. கிட்டத்தட்ட 4-5 மாதங்களாக அவர்கள் அறைகூவி அழைத்து கொண்டே இருக்கிறார்கள், எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி. ஆனா ஒருத்தரும் புதுசா போய் சேர்றதுக்கான எந்த அறிகுறியுமே தெரியல. அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. இந்த ஆஃபர்லாம் கொடுத்ததுக்கு பிறகு இது வரைக்கும் யாருமே போய் அவங்களோடையும் சேரல. சிலர் தனிநபர்கள் சேருகிறார்களே தவிர எந்த ஒரு அரசியல் கட்சியும் சேரல. ஆகவே இருப்பதிலேயே திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்பதுதான் வலுவான அணி என்பதுதான் இன்றைய தேதி வரைக்கும் இருக்கிறது. அத்தகைய அணி வந்து தோல்வி பயத்துல இந்த மாதிரியான திட்டங்களை அறிவிக்கிறார்கள் அல்லது சலுகைகளை அறிவிக்கிறார் என்று சொல்வது ரொம்ப நகைப்புக்குரியதா இருக்கு. நிச்சயமாக திமுக தலைமையிலான இந்த அணிதான் மகத்தான வெற்றி பெறும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பிஜேபி இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகு கூட யாரும் போகலையே அப்படின்னா அவர் பற்றிய எல்லோருக்குமே அவருக்கான பலம் என்ன இருக்கு என்பது சம்பந்தமான சந்தேகம் இருக்கிற காரணத்தினால்தான், அவருக்கான வாக்கு பலம் என்ன என்பது சம்பந்தமான சந்தேகம் இருக்கிற காரணத்தினால்தான் யாருமே அவரோட போய் சேரல. அதாவது நரம்பில்லாத நாக்கு எது வேணாலும் பேசுன்றது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ சீமானுக்கு தான் பொருந்தும். அவர் ஒரு மாசம் பெரியாரை வாழ்த்தி பேசுவாரு, இன்னும் அடுத்த மாசம் பெரியாரை எதிர்த்து பேசுவாரு, இப்ப பாரதியாரை புகழ்ந்து பேசுறாரு, அடுத்த மாசம் பாரதியாரே திட்டி பேசுவாரு. அந்த மாதிரி அவர் ஒரு சீசன் மாதிரி. அதனால அவருடைய பேச்செல்லாம் சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை தமிழ்நாட்டு மக்கள் இப்போது யாரும் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு மாத்தி மாத்தி பேசுவார் என்பதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவருடைய பேச்செல்லாம் ஒரு சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல, அதிகமான சீட்டு வேணுன்றதான் நான் பல மாதங்களா சொல்லிட்டு இருக்கேன், பல நூறு முறை சொல்லிட்டு இருக்கேன். கட்டாயம் நாங்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்போம். எல்லா கட்சியுமே கூடுதல் தொகுதி தானே கேட்பாங்க. நாங்கள் குறைச்சிக்கிறோம்னு யார் சொல்லுவா? போன தொகுதியை விட நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? கூடுதல் தொகுதி என்பதை தொடர்ந்து சிபிஎம் வந்து வற்புறுத்திட்டு இருக்கு, அது அவங்களுக்கு தெரியும். எஸ்ஐஆர் என்கிற பேர்ல ஏறத்தாழ 1 கோடி பேர் ஏற்கனவே வாக்காளராக இருந்தவங்களுடைய வாக்கே இப்போ இல்லாம போயிடுச்சு. அதுல எவ்வளவு திரும்ப வரும் வராதுன்றத பெரிய குழப்பத்துல இருக்கு. தோழர் விஜய் கட்சிக்கு போகக்கூடிய அந்த கூட்டத்தை பூரா பார்த்தா அதுல பெரும்பகுதியானவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் தான் இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா நிறைய பள்ளி மாணவர்கள் மிக அதிகமாக இருக்காங்க அந்த கட்சியில, அந்த கூட்டத்துல பூரா வீடியோலாம் பார்த்தா. அதனால அது வந்து திமுக வாக்க பாதிக்குதா? அது எப்போதுமே சார் திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்றான ஒரு மூன்றாவது ஒரு சக்தி வேண்டும் என்கிற ஒரு வாக்காளர் பகுதி என்பது எப்போதுமே இருந்திருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல, எல்லா காலத்திலையுமே. அந்த மாதிரி ஒரு செக்ஷன் இருக்க தான் செய்யும். இந்த ரெண்டு வேணாம், திராவிட இயக்கங்கள் வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு மூன்றாவது சக்தி வரட்டுன்ற இந்த கருத்து என்பது, இந்த கருத்தாக்கம் எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்திருக்கு. அப்படிதான் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தது, இப்போது விஜய் வந்திருக்கிறது. அதனால அது இவங்க மட்டும்தான் அவங்க மட்டும்தான் ஒரு முடிவுக்கு வர முடியாது.